இளைஞர்களும் இங்கே வாழ்வாதாரம் இல்லாத விவசாயிகளும் வாழ்ந்து கொண்டு அதெல்லாம் எதுக்குடா வச்சிருக்காங்க? யார் வச்சாரு அது? அறி பேசிட்டு இருப்ப ஏதாவது பொண்ணான நேரத்தை வீணாக்கிட்டு அந்த அளவு கூட ஒன்றும் தெரியல. என்ன பண்றது? இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் படிப்பறிவு கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இவங்க உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு தான் இருக்கு. இந்த பயணத்தின் நோக்கமே தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரிந்தால்தான் அதை நீங்கள் பெற முடியும், தட்டி கேட்க முடியும். உங்களுடைய உரிமைகள் என்னவென்று உங்களுக்கே தெரியாத ஒரு நிலை. இன்னொன்னு வச்சுட்டு ஏய், இன்னொன்னு வச்சுட போறீங்களா? உங்களுடைய உரிமைகள் என்னவென்று தெரிந்தால்தான் அதை நீங்கள் அரசிடம் தட்டி கேட்க முடியும். விடுதலை அடைந்து எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகியும் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று உங்களுக்கு இன்று